Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளான சட்னி ரெசிபி பார்க்கலாங்க. ரெண்டே நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, கார பணியாரம், கோதுமை தோசை இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் ஹெல்த்தியான சட்னியும் கூட. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய சட்னி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் ஹீட் பண்ணி அதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இதை வறுத்தா போதும். இதோட 5 சின்ன சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. ஒரு 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 புதினா இலை, 10 கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வரும் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த அளவுக்கு இது வதங்கினா போதும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இப்போ இதோட இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி உங்களோட விருப்பம் தான், சேர்க்குறதா இருந்தால் சேர்க்கலாம், இல்லைன்னா தேவையில்லை, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப நல்லாயிருக்குங்க இந்த சட்னி வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான சட்னிஸ் எல்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சட்னி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.